முதலையை கட்டி தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் ஆள் இல்லாத மாதிரி இருக்கும். போக போக பாருங்கள், அந்த இடம் நெருங்க நெருங்க கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே வந்த உடனே கரப்பாம்பூச்சி, பால், தள்ளி, தேள் எல்லாத்தையும் வச்சிட்டாங்க. புழு ஐயாயிரம் போட்டு தாய்லாந்து பாட் எடுத்தோம். அதில் அக்சஸ் ஃபீஸ் மட்டும் பார்த்தா இரநூத்தி இருபது தாய் பாத் கேட்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்து ஒரு தாய் பாத்துக்கு ஜீரோ பாயிண்ட் எக்ஸ். அதாங்க பட்டையாவில் வந்து பேங்காக் வந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து கோ சாண்ட் ரோடு அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே வந்து எப்படி பட்டையாவில் வந்து வாக்கிங்ஸ்திட் மாதிரி இது ஒரு வாக்கிங்ஸ்திட். இங்கே வந்து பார்த்தா நிறையா வந்து பப்பு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதுதான் நடந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் ரூம்லேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான், ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் ஆள் இல்லாத மாதிரி இருக்கும். போக போக பாருங்கள், அந்த இடம் நெருங்க நெருங்க கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். வழக்கம் போல் இந்த மெனு கார்டுன்னு சொல்லிட்டு வந்தாலே அதில் போர்க்கு இல்லாமல் இருக்காது. ஆட்டோ இருக்குது. ஆட்டோவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஹண்ட்ரட் பாட் கேட்டாங்க அஞ்சு பேர் போகிறதுக்கு. போயிருக்கலாம் தான், இருந்தாலும் வந்து நடந்து போகலாம், அதான் ஒரு எக்ஸ்ப்ளோராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போகிறோம். பாருங்கள், நிறையா ரஷ்யன்ஸ் தான் நிறையா இருக்காங்க. நடந்து போகிறதுக்கு வந்து ஃபுட்பாத் போட்டிருக்காங்க, ஆனால் போயிட்டுருக்காங்க, நிற்க சொல்கிறாங்க. சிக்னல் வந்துருக்கு. சிக்னல் வந்ததுக்கப்புறம் நம்ம அதான் நேராக போய்க்கலாம். மார்க்கெட் நம்ம சொன்ன அந்த பேங்காக் ஸ்ட்ரீட் வந்து விட்டது. இந்த ஸ்ட்ரீட்டும் போகலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இன்னொரு பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, அங்கே கூட போகலாம். எல்லா இடத்துலையும் கூட்டம் அதுக்கப்புறம் இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ கூட்டம். நூடுல்ஸ் வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர் மோமோஸ் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. வழக்கம் போல் இந்தாண்ட வந்து பன்னிக்கறி. இதுதான் காசு ரோ, அதாவது அந்த ரோடு சொன்னாங்களே, இந்த இந்த ரோட்டில் நிறையா பப் இருக்குது. அதாவது ஃபுட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இந்த இடத்த தாண்டி ஒரு இடமே இல்லைன்னு கூட சொல்லலாம் பேங்காக்கில். அதாவது வந்து பார்த்தோன்னா பேங்காக்கில் இதான் வந்து ஒரு ஹைலைட். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஃபுட்டு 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 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஃபுட்டு நீங்கள் வந்து வாழ்க்கையிலே பார்க்க முடியாத அளவுக்கு ஃபுட்லாம் இருக்கும். ஸோ நான் எடுத்த உடனே பாருங்கள், உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே வந்த உடனே கரப்பாம்பூச்சி, பால், தள்ளி, தேள் எல்லாத்தையும் வச்சிட்டாங்க. புழு. ஓகே, இது ஒரு எல்லாரும் ஊர் ஃபுல்லாக தெளிச்சாங்க. இது வேறு அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு மன துணிச்சல் வேணும். நிறைய பேர் யூடியூப்புக்காக என்ன பண்ணுவாங்க, அதை சாப்பிடுவாங்க. நான் அதுக்காகலாம் சாப்பிட போகிறதில்ல. பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. பாருங்க, அக்காங்க சண்டை போட்டுகிட்டே போவாங்க. இதெல்லாம் நம்ம இடம் சீஸ், அந்த கார்லிக் அந்த மாதிரி வந்து என்னென்ன முதலையை கட்டி தொங்க விட்ருக்காங்க பாருங்க. ஆக்சுவலி முதல்ல கறி ட்ரை பண்ணால் வந்து பார்த்தோன்னா சிக்கன் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முதல்ல கறி வேணால் ட்ரை பண்ணலாம். இது என்னாச்சு அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, யாரும் வந்து கரப்பாம்பூச்சி அந்த இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெறும் ஃபோட்டோ மட்டும் எடுக்கிறாங்க. இந்த கரப்பாம்பூச்சி புழுலாம் வந்து பார்த்தா ஒரு சிலர் சாப்பிட்றாங்க அப்படின்றதால அவங்க கடைக்காரங்களே சொல்லிட்டாங்க, வெறும் ஃபோட்டோ தான் அவனுங்க எடுக்கிறானுங்க, எவனும் சாப்பிட மாட்டானுங்க அப்படின்றதால ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு டென் பாட் இருந்தால் தான் நீ வந்து ஃபோட்டோ எடுக்கணுன்ற மாதிரி ரூல்ஸ் போட்டாங்க. ஆமாம், நீங்கள் ஆந்திர பிரதேஷா? ஓகே. நம்ம தமிழ் கேட்டோடனே ஆந்திராவில் வந்து இங்கே வாங்க என்கிட்ட ஒரு இது இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. என்னென்ன வழக்கம் போல் முதல்ல கறி விரல், இது தமிழா அது? இந்த எழுத்து ஒருவேளை வேற லாங்குவேஜாக தெரில, தமிழ் மாதிரி இருந்தது. இந்த Street ஃபுல்லாகவே ரொம்ப வைபாக தான் இருக்கும், எந்த மாற்றமும் இல்லை, இப்படியே தான் இருக்கும். கோக் பாசோ பேங்காக்கில் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். அதில் முக்கியமாக பல்லி, பாம்பு, பூரான், கற்பாம்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு வருத்ததை பார்க்க முடியும். அதை நிறைய பேர் யாரும் விரும்புறதும் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காகவே நிறைய பேர் வந்து அதை வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இந்த மாதிரி லைவ் மியூசிக்லாம் கொட்டி கிடக்குது.
பாருங்க, பள்ளி பாம்பு வச்சு விற்கிது பாருங்க ஒரு பொண்ணு, சாதாரணமாக வித்துட்டு இருக்காங்க. ஹலோ பேங்காக். இந்த பேங்காக் ஸ்ட்ரீட்லேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது கடை வந்து கஞ்சா விற்கிற கடை நிறையா இருக்குது. இதை நான் ப்ரொமோட் பண்ணலை, பட் ஆனால் இதை வந்து லீகலாக வந்து இங்கே இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தாலும் எதுவும் ஆக்சிடென்ட்டும் பெருசாக ஆகிறது கிடையாது. அவங்க மட்டும் அடிச்சு அவங்க மட்டும் போவாங்க போல இருக்குது. நம்ம ஊரில் அடித்தா மட்டும் கஞ்சா அடிக்கிற பசங்க ஒரு குரூப்பாக இருக்காங்கல்ல, ஒரு மாதிரி வேறு மாதிரி பண்ணுறாங்கல்ல. ஆனால் இங்கே அடிக்கிறது எல்லாமே டூரிஸ்ட் அப்படின்றதால அவங்க என்ஜாய் பண்ணிட்டு அவங்க அடுத்ததை போயிடுறாங்க. ஆரம்பிக்கும் போது முதல்ல கறி, கடைசியில் முடிக்கும் போது இந்த முதல்ல கறியோடய இங்கே வந்து முடியுது. அதான் வீடியோ எடுக்கிறதுக்கு பத்து பாட்டு காசு கொடுக்கணும்.
அவங்க போறாங்க.
இது உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஷ்ரிம்ஸு சுட சுட போட்டு வித்துட்டு இருக்காங்க.
நம்ம
ஓகே, இந்த Street வந்து பார்த்தோன்னா இதோட முடியல. இது பக்கத்தில் ஒரு குட்டி Street இருக்குது, இதுக்கு குழந்த மாதிரி. ஆனால் பட் எங்கே நிறையா அந்த ஃபுட்டு Street தான். இதுக்கப்புறம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இல்லையா?
நம்மளே ஐயாயிரரூவா போட்டு தாய்லாந்து பாட் எடுத்தோம். அதில் அக்சஸ் ஃபீஸ் மட்டும் பார்த்தா இரநூத்தி இருபது தாய் பாத் கேட்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்து ஒரு தாய் பாத்துக்கு ஜீரோ பாயிண்ட் எக்ஸ்பி கேட்குறாங்க.
நோ கண்ணு சரி சரி கீழே.
அக்செப்ட் கொடுப்போம், வேறு வழி இல்லை. ட்ராவல் என்டர் அமௌண்ட் சேவிங் ஆயிரத்தி இரநூறு கரெக்ட். ஆயிரத்தி இரநூறு பாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது பாட்டு கேட்குறானுங்க. வேறு வழியில் எடுத்தாகணும். அக்செப்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தாய்லாந்து வந்தீங்க அப்படின்னா அங்கேயே காசை மாற்றிட்டு வாங்க. நான் வச்சுக்கிறது வந்து பார்த்தோன்னா வேர்ல்டு கார்டு வச்சுருக்கேன். எப்படின்னா கரன்சி கார்டு வச்சுருக்கேன். அதுக்கே கிட்டத்தட்ட இரநூ இரநூறு பாட்டு கமிஷன் கேட்குறானுங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தாய்லாந்து வந்தீங்கன்னா கேஷ் மாற்றிட்டு வந்துடுங்க. இல்லைனா இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு டிரான்சாக்ஷன் நானூறு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டே இருப்பானுங்க. சரி, வாங்க ரூமுக்கு போகலாம்.